Pepsi president and நமக்கு அனைவரும் பிடித்த திரு rk Selvamani, இயக்குனர் rk Selvamani அவர்களை அழைக்கிறேன்.
டெல்லி பாபுடைய நினைவஞ்சலியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். எனக்கு டெல்லி பாபு வந்து கடந்த ஒரு 7-8 வருஷங்களாக தெரியும். என்னுடைய வீட்டில் அவங்க ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. நான் சந்தித்த மிகச்சிறந்த மனிதர்களில் ஒரு 10 பேரை நான் வந்து மிகச்சிறந்த மனிதர்களால் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கோடு போட முடியும், நினைவு கூற முடியும்னா அந்த 10 பேரில் ஒருத்தராக வந்து டெல்லி பாபு இருப்பார். சாதாரணமாக வந்து எனக்கு வந்து இப்போ விஜயகாந்த் சாரோட ஃபோட்டோ எப்போ பார்த்தாலும் எனக்கு கண்ணில் தண்ணி வரும். அது மாதிரி டெல்லி பாபுவோட ஃபோட்டோவை எப்போ என்னோட பார்த்தாலும் ஃபோனில் பார்த்தாலும் எனக்கு தெரியாமல் என்னோடய கண்கள் வந்து ஈரமாகும், பனிக்கும். அந்த வகையில் நீங்கள் ஒன்றா ஒரு தடவை பாருங்கள், சில பேருக்கு தான் வந்து அது போல் ஒரு அமையும். அந்த சிரித்த முகத்தோட, ஒரு குழந்தைத்தனமான முகத்தோட, மிகச்சிறந்த பண்புகளோட. நான் எப்போது ஒரு தடவை தான் அவரை சந்திப்போம். அவர் காலையில் ஆஃபீஸ்க்கு வரும்போதோ இல்லை நைட் வீட்டுக்கு போகும்போதோ சந்திப்போம். எப்போ இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்காரோ அப்படியே தான் அவர் இருப்பார். எப்போவுமே அந்த முகத்தில் ஒரு புன்முறுவலோடு தான் இருப்பார். கடிந்து பேசாத, யாருக்கும் தீங்கு செய்யாத மிகச்சிறந்த மனிதராக நான் அவரை பார்த்துருக்கேன். அதுபோல் வந்து அந்த குவாலிட்டிஸ் கூட வந்து சரியாக திட்டமிடுதல், அனைவரோடும் சரியாக பழகுதல், யாரோட ரொம்ப க்ளோஸாகவும் இல்லாமல் இல்லை தூரமாக போயிடாமல் அந்த அந்த டிஸ்டன்ஸை மிகச்சரியாக. எனக்கு எப்படி அவர் மேலே ஒரு இதுன்னா, அவங்க ஒரு 8-9 வருஷமாக என்னோடய ஆஃபீஸில் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. எவ்வரி மந்த்து 5ஆம் தேதி 10:10க்கு வந்து என்னோடய ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஒரு amount is credited to your account. இந்த 8 வருஷமும் எவ்வளோ மழை பெஞ்சாலும், கொரோனா வந்தாலும், என்ன வந்தாலும் அந்த அமௌண்ட் மட்டும் வந்து அந்த 5ஆம் தேதிக்கு 10 பேங்க் ஆரம்பித்த உடனே என்னோட ஃபோனுக்கு மெசேஜ் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு மாதம் கூட தவறாத எல்லா வகையிலுமே, நான் சொல்கிறேன் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா வகையிலுமே நாம் அவருக்கு ஏதாவது புகழஞ்சலி செலுத்தணும், நினைவஞ்சலி செலுத்தணும்னா அவரோட குவாலிட்டிஸை நம்ம வந்து பின்பற்றினாவே நம்ம அவருக்கு செய்கிற பெரிய ஒரு மரியாதையாகவும் நினைவஞ்சலியாகவும் இருக்கும். அவரோட படங்கள் வந்து சில படங்கள் வந்து சரியாக போகலன்னா கூட, ஆனால் அந்த திரைப்படத்தில் ஒரு திரைப்படத்துக்கு என்ன இருக்குமோ அந்த தயாரிப்பாளராக மிகச்சிறந்த முறையில் அந்த திரைப்படத்தை உருவாக்கியிருப்பார். வெற்றி அடைந்த படங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதே போல் சில படங்கள் கமர்ஷியலாக வெற்றி அடைந்த திரைப்படமாக அந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கும், ஆனால் வெற்றி அடையாமல் போயிருக்கும். ஆனால் அந்த திரைப்படத்தில் வந்து என்னெல்லாம் இருக்கணுமோ மிகச்சரியான அளவில் அந்த திரைப்படம் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த திரைப்படத்தை அவர் ஃபுல் டைம் ப்ரொடியூசர்ஸ் கூட இல்லை, வேறு நிறைய பிஸ்னஸில் இருக்கார். நான் கேட்பேன், இப்போ என்ன சார் எப்போ ஒரு தடவை வரீங்கன்னு. இல்லை சார், நான் இந்தந்த பிஸ்னஸில் இருக்கேன், என் சிஸ்டர் சொன்னதான் நான் இது அவனுக்காக தான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன் அப்படின்னு சொன்னார். புவனேஷ்காக தான் நான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன், அவன் தான் என்னோடய மகன் கூட அவன் தான் அப்படின்னு சொன்னார். அதனால் புவனேஷ், நாங்கள் உங்களோட எப்பவும் துணை இருப்போம். நீங்கள் உங்கள் மாமாவோட இல்லை அப்பாவோட அந்த குவாலிட்டிஸை நீங்கள் ஒரு 50% நீங்கள் வந்து கேரி ஓவர் பண்ணிங்கனாவே உங்களோட வெற்றி மிகப்பெரிய வெற்றியாகும். அதுதான் நீங்கள் உங்கள் மாமாவுக்கு பண்ணுற நினைவஞ்சலியாக இருக்கும். எங்கள் எல்லாரையும் விட நீங்கள் அவரோட ஒழுக்கத்தையும் அவரோட அந்த பண்பாட்டையும் திட்டமிடுதலையும் மனிதர்களோட பழகுற தன்மையும் நீங்கள் வந்து அதை கேரி பண்ணீங்கன்னா தமிழ் சினிமாவில் மிக சிறந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. அவரோட கனவே நான் கேட்டேன், என்ன சார்னு. இல்லை இல்லை, புவனேஷனை ஒரு பெரிய ஹீரோ ஆக்கணும் சார், அதுதான் அவரோட கனவு. நீங்கள் அந்த கனவை அவர் இல்லைன்னா கூட அந்த கனவை நிறைவேற்றி நீங்கள் ஒரு மிகச்சிறந்த இடத்தை உயரத்தை அடைஞ்சீங்கன்னா வானத்திலிருந்து அவர் வந்து உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பார், சந்தோஷப்படுவார். நான் இல்லைன்னா கூட என்னோட கனவு நிறைவேறிக்குங்கிறது அவர் சந்தோஷப்படுவார். அந்த அளவில் நீங்கள் உயரிய குணங்களோட ரொம்ப டெடிக்கேட், உங்கள் மாமா எப்படி இருந்தாரோ அப்படி இருக்கணும். உங்களுக்கு எந்த வகையான உதவி வேண்டுமானாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். நிறைய இயக்குநர்களை உருவாக்குனார் மாமா. வந்து ஏறக்குறைய வந்து 6-7 டைரக்டர்ஸுக்கு அட்வான்ஸ் கொடுத்து படம் பண்ணணுங்கிற ஒரு இது இருக்கார். அந்த எந்த எண்ணமும் செஞ்சு போயிடக்கூடாது. நீங்கள் அதை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் எப்படி வந்து எல்லா நிறைய ஒரு 5-6 கம்பெனிக்கு எப்படி ஒரு முத்திரை இருக்கோ அது மாதிரி ஆக்சஸ்ங்கிறது டில்லி பாபு. ஆக்சஸ்ங்கிறது தமிழ் சினிமாவில் ஆக்சஸ்னால் டில்லி பாபுவோட பேர் கூறு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த வகையில் நீங்கள் அந்த டெடிக்கேஷனோடு நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நான் பண்ணுறேன், நாங்கள் பண்ணுறோம். இந்த புகழஞ்சலி அவருடைய உண்மையாகவே அவங்க அம்மாவை பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ வருத்தமாக இருந்தது. தாய்க்கு மகன் பண்ண வேண்டிய வேலையை மகனுக்கு தாய் பண்ணுறதுங்கிறது உலகத்தில் மிக கொடுமையான விஷயங்கிறது அதுதான். அது மாதிரியான கொடுமை வந்து நிகழாமல் இருக்கு நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டோம். ஆனால் என்னன்னு தெரியாது, நல்லா இருந்தார். நான் இப்போ ஒரு 6 மாதம் முன்னாடி நான் பார்த்தேன். எங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு வரும்போது கொஞ்சம் இழைச்சிருந்தார். ஆனால் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தார். என்ன டெல்லி என்ன இப்படி கொஞ்சம் இழைச்சிட்டிங்களேன்னு. இல்லை சார், கொஞ்சம் டயட்டில் இருக்கேன், அப்போ ஒர்க் அவுட் பண்ணுறேன் சார். என்ன உங்கள் அக்கா பையனை தான் நடிக்க வைக்க போகிறேன்னு சொன்னீங்க, நீங்கள் ஹீரோ மாதிரி ஆகிட்டே வரீங்களேன்னு கேட்டேன். சிரிச்சுட்டே போனார். அப்போ அவருக்கு அவர் தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுதான் நான் அவரை பார்த்த கடைசி முறையாக பார்த்தேன். அந்த முகம்தான் எனக்கு எப்பவுமே வாழ்நாள் முழுக்க அந்த முகம்தான் என்னுடைய நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். நிச்சயமாக மிகச்சிறந்த மனிதர். அவருடைய புகழ் எப்போதும் தமிழ் சினிமாவில் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க டெல்லி பாபு, வளர்க அவருடைய புகழ்.
அம்மா கிரியேஷன்ஸ் திரு டி சிவா அவர்கள், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர். நாங்கள் ஆரம்பிச்சிலேருந்து எங்களுடைய நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து திரு டெல்லி பாபு அவர்கள் ஒரு முக்கிய உறுப்பினராக இருந்து பல கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. திரு டி சிவா அவர்களை பேச அழைக்கிறேன்.
Dilli Babu என்னோடய ஃபிலிம் கேரியரில் நான் மறக்க முடியாத ஒரு தயாரிப்பாளர். பழகிறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நண்பர், எல்லாருக்கும் இனியவர் தான். அது மாதிரி ஒரு படம் எடுக்கும்போது ஒரு தயாரிப்பாளர் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிற ஒரு தயாரிப்பாளர், ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறான்றது எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். எங்களுடைய ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் ரொம்ப ஆக்டிவாக இருந்த மெம்பர் அவர். ஆக்சுவலாக அவர் ஈஸி மெம்பராக இருந்தார். எல்லா இடத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுவார், எல்லாத்தையும் நல்லா ஆர்கியூ பண்ணுவார். யார் ஃபோன் பண்ணி என்ன உதவி கேட்டாலும் உடனே செஞ்சிருவார். இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தர் இறந்துட்டாங்க, அல்லது ஏதாவது பிரச்சனை, எவ்வளோ சார் கொடுக்கணும் சார், ஒரு 50,000 உடனே வச்சுடுவார். அந்த மாதிரி எதுக்குமே வந்து அவர் நோ சொல்கிற ஆளோ, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறதுக்கோ, ஒரு சங்கத்தோட தன்னுடைய நேரத்தை வீணாக்கிட்டு வந்து நம்முடைய அசோசியேஷன் வேலைகள் செய்கிறதுக்கோ எங்களுக்கு ஈக்குவலாக வந்து எங்களோட நிற்பார். நான் ஒரு நாள் சொன்னேன் அவரை, சார் நீங்கள் வந்து நம்ம ஈஸியில் இருக்க வேண்டாம், ஃபிலிம் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து ஒரு லார்ஜர் பாடி, அது மதர் பாடி, நமக்கு அங்கே வந்து ஆக்டிவ் ப்ரொடியூசர் பார்ட்டிசிபேஷன் வேணும், நீங்கள் இங்கே ரிசைன் பண்ணிட்டு அங்கே போய் நில்லுங்க, அந்த எலெக்ஷனில் நில்லுங்கன்னு. ஓகே சார், நீங்கள் சொன்னால் பண்ணுறேன். அதெல்லாம் எதுவுமே யோசிக்கல. அங்கே நின்னார், அங்கேயும் எலெக்ஷனில் ஜெயிச்சு அந்த கமிட்டி போகிறது. அப்புறம் வந்து சொன்னார், சார் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னார், நீங்கள் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார், அது வேறு மாற பாடி, வேறு மாற நம்ம ஒரு இடத்துல நம்ம பார்ட்டிசிபேஷன் தேவைப்படுது சார், நம்ம அங்கே நாங்கள் போனது கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே ரியாலிட்டியோட அணுகிறவர். கடைசி வரைக்கும் அவருடைய ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு டிஸ்பியூட் வந்ததாக இந்த இண்டஸ்ட்ரியே கேள்விப்பட்டதில்லை, ஒரு பேமெண்ட் டிலேவோ டிஃபால்ட்டோ கேள்விப்பட்டதில்லை. எல்லாமே பர்ஃபெக்ட், எதுலேயுமே வந்து குறையே இல்லாத ஒரு மனிதர். செல்வமணி சொன்னார், கடைசி சில நாட்களில் அதிகமாக சந்திக்கல, ஒரு ஒரு மீட்டிங்கில் தூரமாக இருந்தார். என்ன சார் இப்படி இழைச்சிட்டீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டா, டயட் பண்ணிட்டா நாம் நினச்சிட்டோம். அவர் வெளிநாட்டில் இருக்கும்போது அந்த செய்தி வந்தது, பேரிடியாக இருந்தது. ஏன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் கேரியர் அமையிறது வந்து எல்லாத்துக்குமே சாத்தியம் இல்லை, படம் எடுக்கிற எல்லாருமே ஜெயிச்சிட்றதில்லை. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1-2 படங்கள் சரியில்லைனா கூட ஓடின படங்கள் பெரிய படங்கள், அவருடைய சாதனைகள் வந்து பெருசு, அவருடைய அறிமுகங்கள் பெருசு. அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் ரேஷியோவில் இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்தது உண்மையாலுமே தாங்கிக்க முடியல. அம்மா அவர்களை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ரொம்ப மிக வருத்தமாக இருந்தது. அம்மா கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கோம். உங்களுடைய பேரன், அவருடைய செல்லப்பிள்ளை தேவு எங்களுக்கும் செல்லப்பிள்ளை, துரை எங்களுடைய மிகப்பெரிய அன்புக்குரியவராக நாங்கள் வச்சுக்கிறோம். இந்த எக்ஸஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட அடுத்தடுத்து படங்கள், அவங்க செய்ய போகிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய தயாரிப்பாளர் சங்கங்களும் நம்முடைய ஃபெப்சி போன்ற அமைப்பும் உங்களை எங்களுடைய உங்கள் கம்பெனியவே எங்களுடைய செல்ல குழந்தையாக பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நாங்கள் ப்ரியாரிட்டி கொடுத்து செஞ்சு கொடுத்து, அவர் இருந்தால் எவ்வளோ சிறப்பாக நடக்கணுமோ அதற்கு குறைவில்லாமல் பார்த்துக்கிற வேலையை நாங்கள் எல்லோரும் செய்வோம்.
இது வந்து இந்த இடத்துக்காக சொல்கிற விஷயம் இல்லை. இந்த கம்பெனி விஷயமா எதுவாக இருந்தாலும் நீங்களாக யார் கூப்பிட்டாலும் எந்த விஷயமா இருந்தாலும் மொத்த இண்டஸ்ட்ரியும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. சங்கங்களாகவும் நிர்வாகிகளாகவும் நானாகட்டும், தனஞ்சயன் அவர்களாகட்டும், செல்வமணி அவர்களாகட்டும், அத்தனை பேரும் உங்களுடன் இருந்து இந்த கம்பெனி மேலும் மேலும் புகழ் பெறுவதற்கும் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கும் தேவ் என்ற மாபெரும் கதாநாயகன் உருவாவதற்கும் நாங்களும் கூடவே பயணிப்போம் என்ற உறுதிமொழியை டில்லி பாபு அவருடைய நினைவஞ்சலியிலே கொடுத்து உறுதிமொழியை கொடுத்து விடைபெறுகிறேன்.